வணக்கம். AAA அகாடமியிலிருந்து ஜோதிட வாஸ்துபதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு சூரிய திசை என்ன செய்யும். இதுதான் அன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். சூரிய திசை என்ன செய்யும்? நம்ம ஏற்கனவே கேது திசை போட்டிருக்கிறோம், சுக்கிர திசை போட்டாச்சு. அந்த வரிசையில் சூரிய திசை என்ன செய்யும் வாங்க பார்க்கலாம். சூரிய திசை என்ன செய்யும், இது அன்னைக்கு தலைப்பு. நவ கிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் தனது திசா காலத்தில் 3, 6, 10, 11 ஆகிய ஸ்தானங்களில் ஜனன ஜாதகத்தில் அமைய பெற்றாலும் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலும் நல்ல அதிகார பதவிகளை அடையும் யோகத்தை உண்டாக்குவார். சூரிய திசையானது மொத்தம் 6 வருடங்கள் நடைபெறும். நவ கிரகங்களில் தசா காலங்களிலேயே சூரிய திசை காலங்கள் மட்டும்தான் மிகவும் குறுகிய காலமாகும். சூரியன் பலம் பெற்று பலமான இடத்தில் அமைந்து திசை நடைபெற்றால் சமுதாயத்தில் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல நிலையும், பல பெரிய மனிதர்களின் தொடர்பும், பொருளாதார ரீதியாக மேன்மைகளும், பல சமுதாய நலப்பணிகளில் ஈடுபடக்கூடிய யோகமும் உண்டாகும். சூரியன் பலம் பெறுவது மட்டுமன்றி தனக்கு நட்பு கிரகங்களான சந்திரன், செவ்வாய், குரு போன்றவர்களின் சேர்க்கை பெற்றிருப்பதும் அக்கிரகங்களின் சாரம் பெற்றிருப்பதும் சிறப்பான பலனை உண்டாக்கும். சூரியன் சிம்மத்தில் ஆட்சியும் மேஷத்தில் உச்சமும் துலாமில் நீசமும் பெறுகிறார். சூரியன் துலாமில் நீசம் பெறுவதும் மகரம், கும்பம் போன்ற சனியின் வீடுகளில் அமையப்பெறுவதும் 8, 12 ஆகிய வீடுகளில் அமையப்பெறுவதும் சனி, ராகு போன்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் சாரம் பெறுவதும் நல்லது அல்ல. சூரியனுக்கு மிக அருகில் அமையப்பெறும் கிரகங்கள் அஸ்தங்கம் அடைந்து பலம் இழந்து விடுகின்றன. ஆனால் சூரியனையே பலமிழக்க வைக்கக்கூடிய தன்மை ராகு பகவானுக்கு மட்டுமே உண்டு. மேற்கூறியவாறு சூரியன் அமையப்பெற்ற அதன் திசை அமையப்பெற்று அதன் திசை நடைபெறுமே ஆனால் உடலில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, கண்களில் பாதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அரசாங்க வழியில் தண்டனை அடையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சூரியன் பலமிழந்து சூரிய திசை நடைபெற்றால் நடைபெறும் காலங்களில் அனுகூலமற்ற பலன்களை அடைய நேரிடும். சூரியன் தந்தை, ஆத்மா, பல், வைத்தியம், ஒற்றை தலைவலி, மாணிக்கம், ஏகவாதம், யானை, கோதுமை, பால், மிளகு, பகல் காலம், வெளிச்சம், சிவ வழிபாடு போன்றவற்றிற்கு காரகன் ஆகிறார். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சூரிய திசை வரும். ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் பலமாக அமையப்பெற்று குழந்தை பருவத்தில் சூரிய திசை நடைபெறுமையானால் குழந்தையின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தையின் தந்தைக்கு உயர்வுகள் கிடைக்கும்.
அதே இளமை பருவத்தில் சூரிய திசை நடைபெற்றால் கல்வியில் மேன்மை, பெரியோர்களின் ஆசீர்வாதம், நோயற்ற வாழ்க்கை, தந்தைக்கு மேன்மை உண்டாகும். மத்தியம பருவத்தில் சூரிய திசை நடைபெற்றால் நல்ல ஆரோக்கியம், அரசு சார்ந்த துறைகளில் உயர்பதவி, அறிவாற்றல், பேச்சாற்றல், எதிலும் சுறுசுறுப்பாக ஈடுபடும் அமைப்பு உண்டாகும். முதுமை பருவத்தில் சூரிய திசை நடைபெற்றால் சிறப்பான உடலமைப்பு, கௌரவமான பதவிகளை வகிக்கும் யோகம், பொருளாதார ரீதியாக உயர்வுகள், சமுதாயத்தில் புகழ், பெயர், கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். அதுவே சூரியன் பலமிழந்து இருந்தால் குழந்தை பருவத்தில் சூரிய திசை நடைபெற்றால் ஜுரம், தோல்வியாதி, தந்தைக்கு கண்டம் ஏற்படும். இளம் வயதில் நடைபெற்றால் கல்வியில் மந்த நிலை, தந்தையிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும். மத்தியம வயதில் சூரிய திசை நடைபெற்றால் சோம்பேறித்தனம், அரசு வழியில் பிரச்சனை, நெருங்கியவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். முதுமை பருவத்தில் சூரிய திசை நடைபெற்றால் இருதய கோளாறு, கண்களில் பாதிப்பு, பொருளாதார நெருக்கடி உண்டாகும். முதல் சூரிய திசை சூரிய புத்தி 3 மாதம் 18 நாட்கள் நடைபெறும். சூரிய திசையில் சுய புத்தி காலங்களில் ஜனன ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி உச்சம், நட்பு மற்றும் கேந்திர திரிகோணங்களில் அமையப்பட்டிருந்தால் அரசு மூலம் நல்ல அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளால் நேசிக்கப்படும் யோகம், மன நிம்மதி, ஆடை ஆபரண சேர்க்கை, தெய்வ தரிசனங்களுக்காக பயணம் செய்யும் அமைப்பு, சிறப்பான புத்திரபாக்கியம், பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம், தந்தையால் சாதக பலன்கள் மற்றும் கணக்கு கம்ப்யூட்டர் கல்வியில் உயர்வு உண்டாகும். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். இதுவே சூரியன் திசை சூரிய புத்தியில் சூரியன் பலமிழந்து அமைந்திருந்தால் சொந்தங்களால் தொல்லை, பணக்கஷ்டம், கடன்களால் அவதி, வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளால் பாதிப்பு, இருக்கும் இடத்தை விட்டு செல்ல வேண்டிய நிலை, ஜாதகரின் தந்தைக்கு கண்டம் உண்டாகும். தலைவலி, வயிற்றுவலி, இருதய நோய்கள், கண்களில் பாதிப்பு, ஜுரம், அக்கினி பயம், பகைவர்களின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்படும். இதே சூரிய திசை சந்திர புத்தி 6 மாதங்கள் நடைபெறும். சந்திரன் ஜென்ம லக்கணத்திற்கு கேந்திர திரிகோணத்திலோ ஆட்சி உச்சம் பெற்றோ அமைந்திருந்து சுபர் சேர்க்கை பார்வை சுபர் சாரம் பெற்று தசாநாதனுக்கு 5, 9 இருந்தால் அனுகூலமான நற்பலன்களை பெற முடியும். திருமண சுபகாரியங்கள் நடைபெற்று புத்திரபாக்கியம் அமையும். பெண்களால் யோகம், தனலாபம் உண்டாகும். வண்டி வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை, தோப்பு துறவு, பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். இதே சூரிய திசை சந்திர புத்தியில் சந்திரன் பலமிழந்து இருந்தால் அல்லது நீசமாகி பாவிகளுடன் சம்பந்தமாகி சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று திசாநாதனுக்கு 6, 8, 12 அமையப்பெற்று இருந்தால் மனதில் பயம், குழப்பம், விரோதம், பிரிவு, மரண பயம், சிறுநீரக பிரச்சனை, ஜலத்தால் கண்டம், வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, சோம்பல் போன்றவை உண்டாகும். சிறுநீரக கோளாறு ஏற்படும். வயிற்று பிழைப்பிற்கே அல்லாட நேரிடும். சூரிய திசையில் செவ்வாய் புத்தி 4 மாதம் 6 நாட்கள் நடைபெறும். செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு கேந்திர திரிகோண ஸ்தானங்களிலோ ஆட்சி அல்லது உச்சம் பெற்றோ அமையப்பெற்றால் பூமி, மனை, ஆபரண சேர்க்கை, புத்திரர் மற்றும் சகோதரர்களால் அனுகூலம், பகைவரை வெற்றி கொள்ளும் ஆற்றல், மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும் அமைப்பு, வியாதிகள் குணமாகி செல்வம் செல்வாக்குடன் வாழும் யோகம் போன்ற நற்பலன்கள் யாவும் உண்டாகும். அதுவே சூரிய திசை செவ்வாய் புத்தியில் செவ்வாய் சனி ராகு போன்ற பாவிகள் சேர்க்கை பெற்றோ பகை நீசம் பெற்றோ செவ்வாய் புத்தி நடைபெற்றாலும் 8-12 அமைந்து புத்தி நடைபெற்றாலும் பகைவர்களால் கலகம், வண்டி வாகனம் பழுதடையும் நிலை, பூமி மனை போன்றவற்றால் வம்பு வழக்கு ஏற்படும் சூழ்நிலை, மரணத்திற்கு சமமான கண்டம், வெட்டுக்காயம் ஏற்படும், ஜுரத்தால் உபாதை, திருடர் மற்றும் பகைவரால் பிரச்சனை, நெருப்பினால் கண்டம், எடுத்த காரியங்களில் தடைபடும், அரசு வழியில் தண்டனை போன்ற கெடுபலன்கள் ஏற்படும். சூரிய திசை ராகு புத்தியில் 10 மாதம் 24 நாட்கள் நடைபெறும். சூரியனுக்கு ராகு பகைவர் என்பதால் பொதுவாகவே பிரச்சனை சந்திக்க நேரிடும். என்றாலும் ராகு நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்று இருந்தால், ராகு சுபர் சேர்க்கை பெற்று சுப கிரகங்களின் பார்வை பெற்று சுப கிரகங்களின் சாரம் பெற்று இருந்தால் மட்டுமே நல்ல ஆரோக்கியமான ஆரோக்கியம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் உண்டாகும். அதுவே ராகு லக்கணத்திற்கு 8, 12 அமையப்பெற்று பாவிகள் சேர்க்கை பார்வை பெற்று இருந்தால் பகைவர்களால் பிரச்சனை, கணவன் மனைவி இடையே பிரச்சனை, பண விரயம் ஏற்படக்கூடிய நிலை, விபத்தினால் கண்டம், எப்போதும் துக்கம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை, அரசு வழியில் பிரச்சனை, எடுக்கும் காரியங்களில் தடை ஏற்படும், தேவையற்ற அவமானங்களையும் சந்திக்க நேரிடும். இதே சூரிய திசை குரு புத்தி 9 மாதம் 18 நாட்கள் நடைபெறும். குரு பகவான் கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் பெற்று நட்பு வீட்டில் இருந்தால், சுபர் சேர்க்கை பெற்றிருந்தால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் அமைப்பு, சிறப்பான புத்திரபாக்கியம், பொருளாதார நிலையில் உயர்வு, சமுதாயத்தில் செல்வம் செல்வாக்கு, பெயர் புகழ் உயரக்கூடிய யோகம், தெய்வீக சிந்தனை, தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அமைப்பு, பெரிய மனிதர்கள் தொடர்பு போன்ற அற்புதமான நற்பலன்கள் உண்டாகும். குரு பாவகிரகங்களின் சேர்க்கை நீசம் அஸ்தங்கம் திசாநாதனுக்கு 6, 8, 12 அமையப்பெற்று இருந்தால் மனைவி பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்தில் கலகம், தேவையற்ற அவமானங்கள், உற்றார் உறவினர் கண்டம், பிரச்சனை, இடம் விட்டு இடம் சென்று அலையும் நிலை, அரசாங்கத்தால் பிரச்சனை போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். இதே சூரிய திசையில் சனி புத்தி 11 மாதம் 12 நாட்கள் நடைபெறும். சனி பகவான் லக்னத்திற்கு கேந்திர திரிகோணங்களில் 3, 6, 10, 11 இருந்தாலும் நட்பு கிரக சேர்க்கை ஆட்சி உச்சம் பெற்றால் எடுக்கும் காரியங்களில் சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றல், வேலையாட்களால் அனுகூலம், விவசாயத்தால் அதிக லாபம், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்பு, உற்றார் உறவினர்கள் ஆதரவு, அனுகூலம், ஆடை ஆபரணம் வண்டி வாகனம் வாங்கும் யோகம், செய்யும் தொழிலில் உத்தியோகத்தில் உயர்வு, எதிரிகளின் பலம் குறைந்து உங்கள் பலம் கூடக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அசையா சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும். இதுவே சூரிய திசை சனி புத்தியில் சனி பலமிழந்து பகை நீசம் பெற்று பாவிகளின் சேர்க்கையுடன் இருந்தால் உடலில் பாதிப்புகள், மனதில் சஞ்சலம், நீசர்களுடன் சகவாசம், அரசு வழியில் பிரச்சனை, நண்பர்கள் மற்றும் தொழிலாளர்களிடையே பகை, இடம் விட்டு இடம் பெயர்தல், பங்காளிகளுடன் வம்பு வழக்கு கலகம் உண்டாகும். வாதம், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கண்டங்கள் ஏற்படும். திசை புதன் புத்தி. சூரிய திசை புதன் புத்தி 10 மாதங்கள் 6 நாட்கள் நடைபெறும். புதன் பகவான் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலும் சுபர் சேர்க்கை பார்வையுடன் இருந்தாலும் நல்ல தைரியம், துணிவு, பேச்சாற்றல், எழுத்தாற்றல், தெய்வ பக்தி, குருபக்தி, தாய் தந்தை மீது பக்தி, தொழில் விவசாயத்தில் ஈடுபாடு கிடைக்கும். அரசு வழியில் ஆதரவு, மனைவி பிள்ளைகளிடையே அனுகூலம் ஏற்படும். கணிதம், கம்ப்யூட்டர் போன்றவற்றில் அதிக ஈடுபாடு கொடுக்கும். ஆடை ஆபரணம் சேரும். பெண் குழந்தைகள் யோகம் கிட்டும். பொருளாதாரம் உயரும். இதுவே புதன் பகவான் லக்னத்திற்கு 6, 8, 12 அமைந்தோ பகை நீசம் பெற்றோ பாவிகளின் சேர்க்கை பெற்றோ இருந்தால் மனநிலை பாதிப்பு, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், எதையும் சிந்திக்க முடியாத நிலை, ஞாபக சக்தி குறையும் நிலை ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் கெட்ட பெயர் எடுக்கும் நிலை, தாய் வழி மாமனுக்கு பிரச்சனை ஏற்படும், கடன்கள் அதிகரிக்கும், வீண் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ள நேரிடும், மனைவி பிள்ளைகளாலும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இதே சூரிய திசையில் கேது புத்தி 4 மாதம் 6 நாட்கள் நடைபெறும். கேது பகவான் 3, 6, 11 இடத்திலும் லக்னாதிபதி சேர்க்கையும் பெற்றிருந்தாலும் சுபகாரியங்களின் சுப கிரகங்களின் சேர்க்கை பார்வை சாரம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் தெய்வ பக்தி மிகுதியாகும். கேது நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்றிருந்தால் புண்ணிய ஆலயங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் புகழ் பெருமையும் உயரும். பகைவர்களை வெல்லும் ஆற்றல் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை, கைவிட்டு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். புராண கதைகளை வாசிக்கும் யோகம் கிட்டும். கேது 2, 8 இருந்து பாவிகள் சேர்க்கை பார்வை பெற்றால் பணவிரயம், தந்தைக்கு கண்டம், தலையில் நோய், சிறுநீரக பிரச்சனை, மனைவி பிள்ளைகளுக்கு சோதனை, அரசாங்கத்தால் அவமானங்கள், தேவையற்ற குழப்பம் மற்றும் மனநிலை பாதிப்பு, விஷத்தால் கண்டம், வயிற்று வலி பிரச்சனை, வண்டி வாகனத்தில் வீண் செலவு, எதிர்பாராத விபத்து போன்றவை உண்டாகும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சூரிய திசையில் சுக்கிர புத்தி ஒரு வருடம் இருக்கும். சுக்கிர பகவான் லக்னத்திற்கு கேந்திர திரிகோணங்களில் 2, 11 இடங்களிலோ ஆட்சி உச்சம் நட்பு பெற்று சுபர் வீடுகளில் அமைய பெற்றிருந்தால் அரசாங்க வழியில் அனுகூலம், வண்டி வாகன சேர்க்கை, ஆடை ஆபரண மற்றும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை, சுப காரியங்கள் கைகூடும் அமைப்பு, பெண் குழந்தைகள் யோகம், குடும்பத்தில் பூரிப்பு, ஒற்றுமை, உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை, நல்ல கட்டில் சுகம், சுகபோக ஆடம்பரமான வாழ்க்கை அமையும், பெண்களால் முன்னேற்றம் உண்டாகும். சூரிய திசை சுக்கிர புத்தியில் சுக்கிரன் பலமிழந்து லக்னத்திற்கு 6, 8, 12 மறைந்து நீசம் பகை பெற்று பகைவலின் பாவிகளின் சேர்க்கை இருந்தால் சர்க்கரை வியாதி, மர்ம உறுப்புகளில் நோய்கள், கணவன் மனைவிக்கு இடையே இல்லற வாழ்வில் பிரச்சனை, திருப்தியற்ற நிலை, திருமண சுபகாரியம் தடை, நடைபெற தடை, மன நிம்மதி குறைவு, வண்டி வாகனங்கள் பழுதுபடுதல் எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாது சுகபோக சொகுசு வாழ்விற்கு தடை உண்டாகும். இதற்கெல்லாம் என்ன தீர்வு? சூரிய திசை நடைபெறும் பொழுது சூரியனை வழிபாடு மற்றும் என்ன பரிகாரங்கள் செய்தால் சூரிய திசையிலிருந்து ஓரளவு தப்பித்துக் கொள்ளலாம் என்று பார்த்தோமேயானால், ஞாயிற்றுக்கிழமைகளில் வெல்லம், கோதுமை போன்றவற்றை தானம் செய்தல், உபவாசம் இருத்தல், சூரியனின் அதிதேவதையான சிவனை வணங்குதல், பிரதோஷ கால விரதங்கள் மேற்கொள்ளுதல், தினமும் சூரிய நமஸ்காரம் செய்தல், சந்தியாவதனம் உபாயனம் செய்தல், காயத்ரி மந்திரம் மற்றும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்தல், 1 அல்லது 12 முகங்கள் கொண்ட ருத்ராட்சம் அணிதல், செந்தாமரை மலர்களால் சூரியனுக்கு அர்ச்சனை செய்தல் போன்றவை சூரிய திசை காலங்களில் செய்ய வேண்டிய பரிகாரங்களாகும். தங்கள் குடும்பங்களில் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்களில் சூரிய திசை யாருக்கேனும் நடைபெற்றால் சூரிய திசையில் எந்த மாதிரியான புத்தி நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டு இந்த பதிவில் உள்ளது போன்று ஏதாவது வாழ்வியலில் மாற்றம் செய்து கொள்ள முடியுமா என்று பார்த்து வாழ்வியலில் மாற்றம் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.